மகா எதையோ ரகசியமா மறைச்சு மறைச்சு எழுதிட்டு இருந்தாலே என்னவா இருக்கும்? மகா, என்னை மன்னிச்சிடுமா? ஓ, நீங்களும் எங்களுக்கு போட்டியா லிஸ்ட் எடுக்கிறீங்களா? தாரிகை, தன்யா, சரண்யா, சாருமதி, வெண்ணிலா, தர்ஷிதா, தீக்ஷா. இப்ப புரிஞ்சுதா?
நான் அதுல எழுதி வச்சது உண்மைதாங்க. ஆனா அத்தனை பேர்ல தாரிகைன்ற இந்த பேர் தான் எனக்கு பிடிச்ச பேர்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
என் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நான் மிஸ் பண்ணிட்டேன் மகா. அதுக்கு காரணமே நான் உன்னை புரிஞ்சுக்காம இருந்தது தான். இனிமே என் வாழ்க்கையில அந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் ரொம்ப கவனமா இருக்கேன். அதுக்காக தான் உனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியாங்க? எனக்கு இது எப்படின்னே புரியல. பெரிய மேஜிக்கா இருக்கு.
ஆமாம் மகா, அதனால தான் அந்த லிஸ்ட்டை பார்த்த உடனே இந்த பேர் தான் என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச பேர்னு என்னால் உணர முடிஞ்சது. அந்த ஃபீலை வார்த்தையால் விவரிக்க முடியாது.
ம், அப்படியா? அப்ப நான் என்ன நினைச்சாலும் அது உங்க மனசுக்கு தெரியுமா?
ம்
இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க.
ம் சூர்யா I love யூன்னு நினைக்கிறேன், கரெக்டா? என்ன அதானே நினைச்ச?
சி போங்க.
ஏய்.